வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக வேண்டி நமது கன்னியாகுமரி மாவட்ட மார்த்தாண்ட வட்டார ஜமாஅத்துல் உலமாவின் தகுதிமிகு செயலாளர் மௌலவி எஸ் ஷரஃபுத்தீன் அஸ்ஹரி அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய விழாவினுடைய தலைவர் ஹசரத் கிபிலா அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய ஆன்மீக வழிகாட்டி சையீத் அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய உமராக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த மஜ்லிஸை ஒரு சாலிஹான அமலாக ஏற்றுக்கொள்வானாக. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தக்கூடிய மீலாது விழாவும் அகீதா மாநாடும் இரண்டும் காலகட்டத்திற்கு மிக முக்கியமானது என்பதை நாம் அறிகின்றோம். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் என்னவெல்லாம் பிரச்சனைகளாக இந்த சமுதாயம் பிளவுபடும் என்பதை யூகித்து கூட பார்க்க முடியாத ஒரு சூழல். அந்த அளவிற்கு மார்க்கத்தை பற்றி மார்க்கத்திற்கு முரணான கருத்துக்களை பரப்புபவர்களுக்கு மத்தியில்தான் நம்முடைய வாழ்க்கை நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் உலமாக்களுடைய வழிகாட்டுதலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் யதார்த்த அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளை பற்றியும் சமுதாயத்திற்கு முன்னால் எடுத்துச் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் உலமாக்கள் ஆலிமிங்கள் என்ற பெயரிலேயே மார்க்கத்தினுடைய கொள்கைகளை இருட்டடிப்பு செய்கின்ற பொழுது, அவைகளை தனக்கு தகுந்தால் போல் வளைத்து பேசுகின்ற பொழுது ஹக்கை எடுத்துச் சொல்ல வேண்டிய இடத்தில் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய உலமா பெருமக்கள் நிர்பந்தப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய மீலாது விழாவும் அதைத் தொடர்ந்து நடைபெறவிருக்கக்கூடிய அகீதா மாநாடும் இரண்டும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்ப ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்றைக்கு இஸ்லாம் என்ற பெயரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்புகளின் குழப்பங்கள் மக்களை வெகுவாக பாதித்திருப்பதை நாம் அறிவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை சொல்வதிலும் அவர்களுடைய மௌலிதை ஓதுவதிலும் அவர்களை பற்றி எழுதுவதிலும் கவிநடையாக ஒரு உச்ச கவிநட கவிநடையாக கவிதைகளை பாடுவதிலும் எல்லாம் ஏராளமான நன்மைகள் உண்டு என்று குர்ஆனும் சுன்னாவும் இதற்கு முன்னால் வாழ்ந்த சலஃபுகளும் நம்மை கற்றுத்தருகின்ற பொழுது அவைகளெல்லாம் மார்க்கத்திற்கு முரணான செய்தி என்று மக்களை குழப்புகின்றார்கள். அதை இந்த சமுதாயத்திற்கு மத்தியில் தெளிவுபடுத்த வேண்டும். கொள்கை என்று வருகின்ற பொழுது எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய கலப்பற்ற கொள்கை என்ன என்பதையெல்லாம் மக்களுக்கு மத்தியில் தெளிவாக சொல்லியும் கொடுக்க வேண்டும். அதற்காக வேண்டித்தான் இந்த ஒரு மாநாடு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மாநாடு பல பேர்களுடைய உழைப்பிற்கு பின்னால், பல பேர்களுடைய பொருளாதார ஒத்துழைப்பிற்கு பின்னால் இங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இதற்காக வேண்டி உழைத்தவர்கள், உதவி செய்தவர்கள் அனைவர்களுக்காகவும் இறுதியில் நம்முடைய செய்தவர்களுடைய துஆ மஜ்லிஸ் உண்டு, அதில் துஆ செய்யப்படும். அல்லாஹூ நம் அத்தனை பேர்களுடைய ஹிதுமத்துகளையும் கபூல் செய்வானாக. எனவே இந்த மஜ்லிஸை அல்ஹம்துலில்லாஹ் தல் ஹஸரத் அவர்கள் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஹஸரத் அவர்களை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாகவும் என் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். அதுபோன்று இங்கே கிராஅத் ஓதிய அன்சர் ரியாஜி ஹஸரத் அவர்களை என் சார்பாகவும் இந்த விழாவின் சார்பாகவும் நான் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். இங்கே சிறப்புரையாளர்களாக நம்முடைய சென்னை புலியூர் ஜுமா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் உமர் ரில்வான் ஜமாலி ஹசரத் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். அதுபோன்று அகீதா வகுப்பு நடத்துவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய மேலப்பாளையம் ஃபத்ஹுல் உலூம் மகளிர் அரபிக் கல்லூரியினுடைய நிறுவனர் அல்ஹாஃபில் ஏ முஸ்தபா மஸ்லஃபி மஸ்லஹி ஹசரத் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். இங்கு வந்திருக்கக்கூடிய வட்டாரத்தினுடைய நாகர்கோவில் வட்டாரத்தினுடைய அதுபோன்று பல ஊர்களிலிருந்தும் வருகை தந்த அத்தனை உலமா பெரு பெருமக்களையும் வருக வருக என்று வரவேற்று, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை முஃமின்களையும் என் சார்பாகவும் இந்த வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாகவும் வரவேற்று என்னுடைய வரவேற் வரவேற்புரைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்குகின்றேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த ஒரு அற்புதமான மஜ்லிஸை ஒரு சாலிஹான அமலாக நம்மிடமிருந்து அங்கீகரிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறந்ததொரு வரவேற்புரை வழங்கிய வட்டாரத்தின் செயலாளர் ஷரஃபுத்தீன் அஸ்ஹரீ அவர்களுக்கு விழாவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு.